சுதந்திரத்திற்கு பிறகுங்க நாம வந்து மூன்று துறையில் மிக மோசமாக தோற்றுருக்கோம். மிக மோசமாக. அதாவது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய சிவிலைசேஷனல், நம்முடைய இதுக்கு பார்க்கும் பொழுது கல்வி என்பதில் மிக மோசமாக தோற்றுருக்கோம். ஏன் தோற்றுருக்கோம்? நாங்கள் காசு இருக்கிறவனுக்கு ஒரு கல்வி, காசு இல்லாதவனுக்கு ஒரு கல்வி அப்படிங்கிற நிலை இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு.
ஓகே,
தோற்றுருக்கோம் கல்வியில். இரண்டாவது நம்ம தோற்றுருக்கிறது நம்முடைய சுகாதாரம், ஆரோக்கியம். காசு இருந்தால் இது, காசு இல்லைன்னா இது. எந்த வெஸ்டர்ன் டெமோக்ரஸிலையுமே நம்ம சொல்கிறோம், நம்ம வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி நம்ம பெருமையாக சொல்கிறோம். ஆனால் எந்த வெஸ்டர்ன் டெமோக்ரஸிலையுமே கல்வியும் நம்முடைய சுகாதாரமும் நம்முடைய எக்கனாமிக் கண்டிஷனை வச்சு தீர்மானிக்கப்படுவது கிடையாது. ஈக்குவலாக தான் கொடுக்குறாங்க. ஈக்குவல். ஏன்னா அவங்க அதை பேரிட்டி கரெக்ட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு நிறைய பரம் இருக்குது, நீ வந்து ஊட்டியில் கான்வென்ட் மேலே படிக்கிறியா? Not not possible, not possible. வீட்டு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், இதுதான் சிஸ்டம். மூன்றாவது நம்ம தோத்துருக்கிறதுங்க கரப்ஷன். அதாவது வந்து எல்லா நாடுகளுமே சிட்டிசன்ஸே ஒரு லெவலுக்கு மேலே கரப்ஷனை எதிர்த்து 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 வாட்ச் டாக்கை ஆக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி குறைச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை அது எல்லை இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. இந்த மூன்று விஷயங்கள். இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஃப்ரீபி அப்படிங்கிற வார்த்தையை பார்க்கணும்.
ஓகே,
இப்போ இந்தியாவில் ஃப்ரீபின்னு ஒரு வார்த்தையை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்லுதுன்னா இது மூணு தோத்தாச்சு. தோத்ததுக்கப்புறம் அந்த எக்கனாமிக் டிஸ்பேரிட்டியை சரி பண்ணுறதுக்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டர்வென்ஷனாக ஃப்ரீபியை பயன்படுத்தணும்னு ஒரு கட்சி நினைக்குது. தவறு கிடையாது. அது எசென்ஷியல் பப்ளிக் குட்டாக இருக்கிற வரைக்கும் அது தவறு கிடையாது. ஆர்டிஃபிஷியலாக பண்ணணும். எக்கனாமிக்ஸில் நிறைய கீனசியன் எக்கனாமிக்ஸ் இருக்குது, லெஸ் ஃபேர் எக்கனாமிக்ஸ் இருக்குது, மார்கரெட் தாட்சருடைய எக்கனாமிக்ஸ் இருக்குது. வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம பேசுகிறோம். ஒரு ஒரு எக்கனாமிக் இன்டர்வென்ஷனும் ஏதோ ஒரு தியரி எடுத்துகிட்டு போகுது. அதில் லெஸ் ஃபேர் எக்கனாமிக்ஸ் என்ன சொல்லுது? நீ ஆர்டிஃபிஷியலாக போய் இன்டர்வென் பண்ணாத, நீ ஃப்ரீபி கொடுக்காத, நீ ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி கூட மேலே வரட்டும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு மனிதன் ரொம்ப பின்னோக்கி இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய கையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் நீ ஓடுறா, இன்னொருத்தர் சூப்பராக இருக்கான், அவங்க கூட ஓடனா ஓட முடியாதுங்க. இந்த கான்செப்ட் ஆஃப் ரிசர்வேஷனே அதுக்கு தான் நம்ம கொண்டு வந்தோம். சமமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இப்போ ஃப்ரீபி அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குதுன்னா அது எசென்ஷியல் பப்ளிக் குட் என்கின்ற வார்த்தையை தான் நான் பயன்படுத்துவேன். ஒரு மாணவனுக்கு பஸ் பாஸ் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Because you are giving him that parity. கொடுக்கலாம் அவன் போக மாட்டான். காமராஜர் அவங்க காலத்தில் ஐயா நான் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேங்க ஐயா, அங்கே தானே மிட் டே மீல் ஸ்கீமே ஆரம்பிச்சது. தம்பி ஏன் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேற? அந்த பையன் காமராஜர் ஐயா சொன்னானே, மத்தியானம் சாப்பாடு யாருங்க ஐயா போடுவாங்க? அப்போ ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி ஒரு கிரேட் டிபேட் அது. அப்போ அந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபினான்ஷியலி மொபைல் இல்லை அப்படின்னா கூட அது காமராஜர் அவர்கள் இன்சிஸ்ட் பண்ணி பியூரோக்ரஸிட்ட சண்டை போட்டு கிட்டத்தட்ட மிரட்டி அந்த பணத்தை கண்டுபிடிங்கன்னு கொடுத்தார்.
உண்மை.
அது வந்து ஒரு மாடல் மாடல். ஏன்னா ஒரு குழந்தைக்கு அந்த பேரிட்டியை நம்ம ஈக்குவல் பண்ணுறோம், பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும். இப்போ மோடிஜி கொடுக்குற ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பேரிட்டி ஈக்குவல் பண்ணுது. வீடு இல்லாதவங்களுக்கு ஈக்குவல் பண்ணுறாரு. கேஸ் அடுப்பு இல்லாதவங்க வெறும் வெறும் ஒரு ஒரு கறிக்கட்டையில் பண்ணி பண்ணி லங் கேன்சர் வந்து இந்தியாவில் எத்தனை பேர் இறக்குறாங்க, எத்தனை பெண்கள் வந்து விறகு எடுக்கிறது மட்டுமே ஒரு வேலையாக வச்சிருக்காங்க. கேஸ் அடுப்பு அறுபத்தி நான்கு சதவீதம் இந்தியாவில் கேஸ் அடுப்பு இருந்தது, இன்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்திருக்காரு எட்டு வருஷத்தில். பேரிட்டி இது எல்லாம் எசென்ஷியல் பப்ளிக் குட். பட் இதை தாண்டி நான் எசென்ஷியல் பப்ளிக் குட், அதாவது அரசு கொடுக்குது, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறனால இன்னொருத்தர் அவங்க பாதிக்கிறாங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த கரண்ட் ஜட்மெண்ட் அந்த உபாத்யாஜி கேஸில் பார்த்தீங்கன்னா அது ரெஃபர் பண்ணியிருக்கு. ரெஃபர் பண்ணும்போது அந்த டிஸ்கஷன் பாயிண்ட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த ஷிஃப்ட்டை காமிச்சிருந்தாங்க. நான் எசென்ஷியல் பப்ளிக் குட் இல்லை, நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கார் வாங்கி தர்றேன். இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா குடும்பத்திற்கும் கார் வாங்கி கொடுப்போம். Hundred percent non essential public good. Car வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, எக்ஸ்ட்ரா பெட்ரோல் இம்போர்ட் பண்ணணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா டாலரை மத்திய அரசு கொடுக்கணும், இதனால் நார்மலாக கம்யூட் பண்ணுறவங்களுடைய பெட்ரோல் பிரைஸ் அதிகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா side effects of non essential public good, non essential side effect. இல்லை.